அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 22/8/2024, ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஆவணி 6ஆம் நாள். இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒப்புரவறிதல், குறள் 214. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். தெளிவுரை: ஒப்புரவை அறிந்து போற்றி மற்றவருக்கு உதவியாக வாழ்பவன் உயிர் வாழ்பவன் ஆவான், மற்றவன் செத்தவருள் வைத்து எண்ணப்படுவான். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பொதுவாக அனைவரின் இன்றைய நாளில் இப்படியாகத்தான் நடக்கும். நீங்களே கவனித்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு புரியும். தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சமூக அந்தஸ்தை விரும்பும் உங்களுக்கு இன்று பெரியோர்களின் நட்புகள் கிடைக்கும். உங்கள் அம்மாவோடு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. உங்கள் மகளுக்கு கல்வியில் கவனச்சிதறல்கள் உண்டாகும். காதல்தான் காரணமாக இருக்கும். இன்று நீர்சார் பணி, கடல்சார் பணி, தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் போன்ற பணிகள் அல்லது தொழில்கள் சிறக்கும். நல்ல லாபம் இருக்கும் என்று. எந்த தொழிலாக இருந்தாலும் எடுத்து செய்யும் உங்களுக்கு ஏனோ வேலையில் ஒரு நிம்மதியற்ற தன்மை. ஒன்னா நிர்வாகம் ஒத்து வருவது இல்லை, இல்லை என்றால் வருமானம் எதிர்பார்த்த மாதிரியாக இல்லை. கால சூழல் அப்படித்தான் இருக்கிறது. வீட்டு பத்திரம் வழியாக சிக்கல் இருக்கும். குடும்பத்தில் இன்று அசையா சொத்துக்கள் சார்ந்த கருத்து வேறுபாடு தோன்றும். வழக்குகளையும் சந்திப்பீர்கள் என்று. சகோதரருடன் சொத்து சம்பந்தமாக கருத்து வேறுபாடு வேறு வரும். படிக்கும் மாணவர் மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புண்டு என்று. அரசு வேலையில் இருக்கும் உங்கள் நண்பருக்கு அவர் வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளின் தொல்லை தாங்க முடியவில்லை. எப்படி வேலை செய்தாலும் செய்த வேலையில் குற்றம் குறை கண்டுபிடிப்பதிலேயே கண்ணாக இருக்கிறார் என்று சொல்கிறார். திருப்தியும் ஏற்படுவதில்லை. அதனால் வேலையை விட்டுவிடலாமா, டிரான்ஸ்ஃபர் கிடைத்தால் கூட பரவாயில்லை என்றுதான் இருக்கிறது போலும். ஆனாலும் அவர் முழு முயற்சியாக டிபார்ட்மெண்ட் தேர்வு எழுதி இதோ பதவி உயர்வு வருகிறது என்று வெளியூருக்கு மாற்றலாகி நாளை கிளம்புகிறார்.
இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். காரணம் இல்லாத பயம், தேவையற்ற குழப்பம், கடன் சுமையினால் குடும்ப பிரச்சனை, குலத்தின் பெருமைக்கு ஊறு விளைவிக்கும் சிக்கலான செய்கை. இப்படியாக நடக்கும் பொழுது, நடக்கும் பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது யாரோ மருந்து பாயம் வைத்து விட்டதாக உணர்வு இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. கோச்சார கிரக நிலையில் சிறிது மாற்றங்கள் வரும்பொழுது அனைத்தும் மாறத்தான் செய்யும். தோலில் புதுவிதமான சரும வெடிப்பு, போதைக்கு அடிமையாகுதல், அவமானப்படுவது, கெட்ட பெயரை பெறுவது, சமூகத்தால் அருவருப்பாக பார்க்கும்படியான நிலையை அடைவது, தொடர் பிரச்சனை, உறவினர்கள் உதவிகள் இல்லாமல் போவது இப்படியாக இருக்கிறது. கவனம் வேண்டும். திருமணமாகி பல வருடமாகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதனால் உறவினர்களின் தொல்லை வேறு. சரி, மருத்துவம் பார்க்கலாம் என முடிவெடுத்து மருத்துவம் பார்த்தார்கள் நண்பரின் குடும்பத்தில். இந்த முறை செக்கப் போன போது மருத்துவர் உறுதிப்படுத்திவிட்டார். செலவு அதிகம்தான் இருந்தாலும் சந்தோஷம் ஏற்படும் காலம். பெரும்பாலும் IVF மூலம் சிகிச்சைகள் வெற்றி பெறும் என்று. அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். சில நேரங்களில் தவறான சிந்தனைகள் கூட தோன்றலாம். கெட்ட கனவுகள் தோன்றும். பய உணர்வு அதிகமாக இருக்கும் என்று. இன்று புத்துக்கோயில், காளி துர்க்கா ஆலயங்கள், மதுபான கடைகள், ஷோரூம், விளையாட்டு அரங்கங்கள், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, இதயம், நீரிழிவு, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, இரத்த சோகை, சிறுநீரகக்கல், தூக்கமின்மையால் வரும் நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. உங்களுக்கு இன்று மனைவியுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். பெண்கள் உங்களுக்கு அனைவரின் மீதும் சந்தேக பார்வை ஏற்படும். சிலருக்கு கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். கணவர் அயல் நாடுகளில் வேலை செய்பவராக கூட இருக்க முடியும். பெண்கள் உங்களுக்கு கணவரின் நடத்தை மீது கூட சந்தேகம் தோன்றும் என்று. உடல் எடை போடுதல் குறித்த கவலை கொள்வீர்கள். சிறுக சிறுக சேர்த்து வைத்த தங்க நகையை பத்திரப்படுத்த எண்ணம் கொள்வீர்கள் என்று. இன்று ரத்தினமூர்த்தி, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், உமா, சுதா, மாதா, பேகம், பழனி, சரவணன், கார்த்தி, பர்ஜானா, ஆயிஷா, அல்தாஃப், அர்ஷத், ராமலிங்கம், கணபதி, குழந்தைவேல், தண்டபாணி, உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் சுண்டல், கிழங்கு, அரசாணிக்காய், பீன்ஸ், கேரட், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.